தமிழகத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரம் வருடந்தோறும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஹராஸ்மெண்ட் கேஸ் நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு விழுக்காடு குழந்தைகள் மீது நடக்குது. ஆனால் அதனுடைய தண்டனை சதவீதம் இந்த மாதிரியான குழந்தைகள் பாலியல் பலாத்காரமாக இருக்கட்டும், பெண்கள் மீது நடைபெறக்கூடிய பாலியல் பலாத்காரமாக இருக்கட்டும், தண்டனை சதவீதம் வந்து மூணு சதவீதம் தான் நடக்குது. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வந்து அக்விட்டல் ஆகுறாங்க, குற்றவாளி விடுதலை செய்யப்படுறாங்க. நீதிமன்றம் அது சரியாக கண்காணித்து வழக்கை நடத்துவதில்லை. அதுக்கு அரசு தான் மிகப்பெரிய பொறுப்பு. நீதிமன்றத்தை நான் குற்றச்சாட்ட மாட்டேன். அரசு அதிகாரிகள், புலன் விசாரணை அதிகாரிகள் அதை வந்து முறையாக விசாரணை பண்ணி தண்டனை வாங்கி கொடுப்பதில் வந்து நம்ம தோத்து போயிட்டோம். அதனால அதை வந்து பெரிய அளவில் வந்து பலப்படுத்தி தண்டனையை உறுதிப்படுத்தணுன்றது மிக முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். தமிழகத்தில் கூட்டு பாலியல் பலாத்கார சம்பவமும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் ரொம்ப கொடூரமான ஒரு வன்முறை அது. சில சம்பவம் மட்டும்தான் அது பெரிய அளவில் இந்திய அளவிலையும் தமிழக அளவிலும் பேசப்படுது. கிராமப்புறங்கள்ல இது சாதாரணமாகவும் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் எவிடன்ஸ் அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு நான்கு கேசஸ் இது மாதிரி ஹேண்டில் பண்ணோம். ரொம்ப கொடுமையான வழக்கா இருந்துச்சு. நாலுலையும் பார்த்தீங்கன்னாக்கா அக்கா தங்கச்சிகள் ரெண்டு பேர் மூணு பேரை வந்து ஏழு எட்டு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்கார சம்பவமா இருக்கும் அது. ஆனா அதை எடுத்து இது மாதிரியான வன்முறைக்கு விரைவாக வழக்கு ஃபைல் பண்றது கிடையாது. அப்ப அரெஸ்ட் பண்றாங்களே தவிர அதை விரைந்து முடிக்கணுன்றதுலாம் இல்லை. இந்த மாதிரியான வழக்குகள் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டு காலம் நீதிமன்றத்தில் நிலுவையில விசாரணையில இருந்துகிட்டு இருக்கு. இந்த காலதாமதமே என்ன ஆகுதுனாக்க வழக்கை வந்து நீர்த்து போக செய்யுது. பல குற்றவாளிகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா தப்பிச்சுக்கிறாங்க. ஆஹ் உரிய முறையில வந்து அதை எவிடன்ஸையும் சாட்சியங்களும் நிலைநிறுத்த முடியல. இதனால பல வழக்குகள் தோத்து போகுது. சொற்ப வழக்குகளுக்கு மட்டுமே தண்டனை கிடைக்குது.